இப்போ நம்ம ஒரு படத்துக்கு போறோம்னா அந்த படத்துல நம்ம சில விஷயங்களை எதிர்பார்த்திருப்போம், சில விஷயங்களை எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அந்த கலையோட தாக்கத்துல இப்ப நீங்க படம் பண்றதுக்கே சினிமாக்குள்ள வந்துட்டீங்க சார். இந்த சினிமால நீங்க எதிர்பார்த்ததும் எதிர்பாராததும் என்ன சார்?
சினிமா வந்து பெரிய இது என்னன்னா, சினிமாவை சினிமாவும் சினிமாவை உருவாக்குபவர்களுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கும். அந்த சினிமா அல்ல அந்த படைப்பாளி, அந்த படைப்பாளி எப்படி வேணாலும் இருப்பாங்க, அந்த சினிமாங்கிறது வேறாக இருக்கும். நீ சினிமாவை பார்த்துட்டு அந்த படைப்பாளி ஏறத்தாலும் அதே தன்மையில இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்ப்போம். அப்படி அல்ல, சினிமாவை பொறுத்த வரைக்கும் வேறு, படைப்பாளியினுடைய தன்மை வேறா இருக்கும். எனக்கு சினிமா என்ன ஆச்சுன்னா, ஒரு கதை சொல்லும் போது இப்பவுமே ஒரு கதையை பேசும்போது எனக்கு நேரா எடுத்தது ஓபன் பண்ணி சீன் சொல்லணும் அப்படின்னு பிடிக்கவே பிடிக்காது. என் வாழ்க்கை சூழலை நான் சொல்லும் போது எய்தாப்புல உட்காந்துருக்க வேற ஆள், அவனுக்கு என்ன புரியும் என் வாழ்க்கை சூழல். அப்ப நான் எந்த களத்துல கதை சொல்றேனோ அந்த களத்தை பத்தி நான் நிறைய டீட்டெயில் சொல்றேன். அதாவது என் ஊர் இப்படி, என் ஊரோட கல்ச்சர் எப்படி, அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எப்படி, அந்த மக்களுக்கு இருக்கிற லைஃப் இப்படி, இந்த நிஜமா இருக்கு பாத்தீங்களா, இதை சொல்லும் போது அவர் அந்த வாழ்க்கை சூழலுக்குள்ள வரும்போது நான் அந்த கதையை ஆரம்பிப்பேன். இதை கேட்கறது கேட்க மாட்டாங்க, சார் நேரா மேட்ருக்கு வாங்க அப்படிம்பானுங்க. இது எனக்கு வந்து இந்த கதை சொல்றதே சிக்கலா இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் தான் ஒன்லைனை சொல்லுங்கம்பாங்க. வெறும் ஒன்லைனை சொல்லிட்டா இவரோட உலகத்தையே பிடிச்சிற மாதிரி எல்லாம் பேச நினைக்கிறாங்க. நான் தான் சொன்னா, ஒரு கதையை சொல்லும் போது ஒரு சூழல் அறியணும். இப்ப நம்ம நீங்க சென்னையிலே பிறந்து வளர்ந்தவர்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு சவுத்து திருநெல்வேலி பக்கம் ஒரு வில்லேஜ்ல இருக்கேன். இப்ப நான் சொல்ல போறது ஒரு வாழ்வியல் சம்பந்தப்பட்ட ஒரு கலாச்சார பின்னணியை கொண்டதுன்னா அந்த கதையை எப்படி உங்களால புரிஞ்சுக்க முடியும்? புரியுதுங்களா? நிறைய படங்களை ப்ரொடியூசர் அப்படிதான் மிஸ் பண்ணிடுவாங்க. நிறைய சார் அது சொன்னப்ப புரியல, படம் பார்த்தப்பதான் வந்துச்சு அப்படின்னு. அப்போ ஒரு தயாரிப்பாளர் மிகுந்த ரசனை கொண்டவரா இருக்கணும். அவர் சினிமா ரசனை வேணும், வியாபார ரசனை, வியாபார யுக்தியை தாண்டி சினிமா ரசனை வேணும். ஒரு இயக்குனருக்கு இணையான சினிமா ரசனை அவருக்கு இருக்கணும்னு நான் நினைப்பேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நல்ல படம் எல்லாம் பண்ணலாம்போது நான் அவர் கதையெல்லாம் சொல்ல போகும்போது இந்த முரண்கள்லாம் எனக்கு ரொம்ப சிக்கலா இருந்தது. நான் முயற்சியும் ரொம்ப பண்ணல, ஒரு அளவா குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும்தான் பண்ணேன். இதுவும் ஒரு மாதிரி சிக்கலா இருந்துச்சு. சரி, கால ஓட்டத்துலதான் எதிர்பாராதவன் தான் டிவி பக்கம் வந்தது. ஆனா அங்க வந்து ஒரு வெற்றி கிடைக்கவும் அங்க ஒரு நீளமான பயணம் ஆஹ் பண்ண வேண்டியதாயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அது பண்ணியிருக்கான். இப்போ நான் சினிமாவோட தளத்துக்குள்ள கால் எடுத்து வைக்கும்போது இப்போ அது வந்து எனக்கு ரொம்ப நல்லதா பட்டதுக்கு என்ன காரணம்னா, இப்ப நான் நவீன சினிமாவாக என் சினிமா உருவாக்கப்படுறதுக்கான கண்டென்ட் இருக்கான்னு நான் செலக்ட் பண்ணி அதுல இருந்து சினிமாவை தொடங்குறேன். நவீன சினிமா யுக்தி அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அது வந்து ட்ரெண்ட்னு சொல்றது. அது வந்து ஒவ்வொரு வாட்டியும் மாறும். சொல்ற கதை சொல்ல விதம் இருக்கு இல்லையா? அதாவது ஒரு பீரியட்ல பாத்தீங்கன்னா இந்த சூப்பர் குட் சௌத்ரி சார் படங்கள்லாம் வந்தா வெறும் இந்த லவ் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் பரவுச்சு. அதாவது ஒரு இருபது நூறு வர படம்லாம் அப்படிதான் இருக்கும். ஒரு இன்னசென்டான இளைஞன் லவ் ஃபெயிலியர் அல்லது காதலி உயர்ந்த இடத்துக்கு அப்படி கதையெல்லாம் பண்ணி நிறைய பண்ணுவாங்க. அப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆனா எனக்கு அந்த காலகட்டத்தோட அந்த மாதிரி கதைகள்லாம் தோணுனதே கிடையாது, வேற மாதிரிதான் தோணுச்சு. அப்ப நம்ம வாசிப்புக்கு அந்த மாதிரி கதைகள் வந்து எனக்கு ரொம்ப சிம்பத்தட்டிக்கலா ஒருத்தரை ஃபீல் பண்ண வச்சு அதன் மூலமாக ஒரு கதை சொல்ற யுக்தியை தாண்டி வேற மாதிரி யோசிக்கிறது. அப்ப எனக்கு நிறைய இடிச்சது. இப்போ சரியான தருணமா நான் உணர்றதுக்கு காரணம், நான் சினிமாவை நூறு சதவீதம் புரிந்து கொண்டுள்ளேன் அப்படிங்கிறது. சினிமா தப்புன்னு சொல்ல முடியாது, சினிமாவை நாம் சரியாக புரிந்து கொண்டிருக்கிறோம். நவீன சினிமா இந்த காலத்துக்கு அப்படின்னு நம்புறதுனால இப்ப நான் பிரவேசிக்கணுங்கிற முடிவுக்கு வந்தேன்.
சார், நீங்களே சொன்னீங்க தொலைக்காட்சியில நீண்ட கால பயணம்னு. நீண்ட இல்ல சார், இருபது வருஷ பயணம். கோலங்கள் முதல் எதிர்நீச்சல் வரை உங்களோட பயணம் இருக்கு. இதை பத்தி சொல்லுங்க சார்.
கோலங்கள் அதுதான் அந்த சினிமாவில் எனக்கு ஒரு சின்ன சின்ன டிசப்பாயின்மெண்ட், ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லி அது ஓகே ஐயா அப்புறம் அது நிறைவேறாத சூழ்நிலையில அப்படி இருக்கும்போது தான் டிவி பக்கமா நான் டிவி பக்கம் வர வரணுங்கிறது நோக்கம் இல்லை. என் நண்பர்கள் திருமணங்கள் எல்லாருமே அதுல இருந்ததுனால இதுல வாங்க இதுல ப பண்ணலாம் அப்படின்னு கூப்பிட்டப்ப சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லியா போய் சும்மா ஒர்க் பண்ணி சும்மா போனேன். ஒரு ஸ்கிரிப்ட் ஒர்க் மாதிரி தான் போனேன் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அதுல கொஞ்சம் அதுல இன்வால்வ் ஆகும்போது அவங்க ஒரு கட்டாய ஒரு கதாபாத்திரம் ஒன்று நடிக்க வச்சாங்க. அதுல நடிச்சப்ப அது ஃபேமஸ் ஆச்சு. அப்படியே அந்த மெட்டி ஒலியில டிராவல் ஆகி அது அப்படியே பாத்தீங்கன்னா கோலங்களுக்கு விகடனுக்கு கேட்கறாங்க, நீங்க சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. எதையுமே நான் வாய்ப்பு தேடி போகல, அதுவாக வந்ததுதான். அவங்கள்ட்ட போய் சொன்ன பொழுது அவங்களுக்கு பிடிச்சி கோலங்கள் தொடங்கணும். கோலங்களுடைய பெரிய வெற்றி வந்து அது ஒரு ஏழு வருஷம் அப்படி டிராவல் ஆச்சு. அப்படியே டிராவல் ஆன பிறகு அதற்கு பிறகும் நான் சீரியல்ஸ் ப்ரொடக்ஷன் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். திரும்ப ஒரு அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஒரு இடைவெளியில பட பக்கம் திரும்பலாங்கும் போதுதான் இந்த கொரோனா டைமு எல்லாமே வந்து அந்த அப்ப வெப் சீரிஸ்கள் சூடு பிடிக்கிற காலமா இருந்தது. அந்த குழப்ப நிலையில இருக்கும் பொழுதுதான் மீண்டும் எதிர் எதிர்நீச்சல் பண்ற சூழல் வந்தது. சரி, அதை எடுத்து தயாரிப்பு நிறுவனம் தொடங்கிட்டேன் நான் ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு. கோலங்களுக்கு அப்புறம் கொஞ்சம் ரெண்டு வருஷம் கழிச்சு என்னுடைய திருச்செல்வம் தியேட்டர்ஸ் அப்படின்னு ஒரு தயாரிப்பு நிறுவனத்தையும் தொடங்கி அதுலதான் நான் கலைஞர் டிவி, ஜெயா டிவி எல்லாத்துக்குமே ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தேன். திரும்ப சன் டிவிக்கு வரும்போது அது அதே ப்ரொடக்ஷன் கம் இது மாதிரி டைரக்ஷன் அப்படிங்கிற அடிப்படையில அது பண்ணி அது பெரிய பேர் கிடைச்சது. சமீபத்தில் நிறைவு பெற்றது. அது எனக்கு ஒரு பெரிய அடுத்த கட்டத்துக்கான ஒரு இதை கொண்டு போயிருக்கு. அதுல இருந்து மெச்சூரிட்டியான கண்டென்ட்னால எனக்கு சினிமா வரவேற்பும் அதிகமாயிருக்கு அப்படிங்கிறது ஒரு உண்மை.